Sengottaiyan வந்து நடந்து நடந்து போச்சுன்னு பொதுச் செயலாளர் கம்முன்னு மன்னிப்பு கேட்டு ஒழுங்காக அட்ஜஸ்ட் போனோம்னாலும் நல்லா இருப்பார். ஏன் ஓபிஎஸ் வந்து சொல்கிறான், ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் ஏரியா வெளியே தானே போகிற சுற்றுப்பயணம் பண்ணார், இன்றைக்கி லட்சக்கணக்காக மக்கள் கூடுதே.
அப்போயெல்லாம் அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுக்க வேண்டிய அவசியம், இவர் பின்னாடி இருந்து யார் இயக்குறாங்களான்னு சொல்லுங்க.
அதுதான் ஏற்கிற போது அந்த ஆளே சொல்லிட்டாரு. இந்த ஓபிஎஸ்ஸை பற்றி செங்கோட்டை என்ன சொன்னார்னு கட்சிக்காரர் சீனியர் லீடர்ஸ்லாம் தெரியும். ஓபிஎஸ் யார் யாரை ஒழிச்சான்றதும் எல்லாருக்கும் தெரியும். ஏன் சார் எந்த கட்சிக்காரன் சார் வந்து நமக்கு தலைமை காலத்தில் போனோம்னா கேட்டு அந்த கதவை மேலே கால் வச்சு உடைப்பானா சார், இவனா அடிப்பானா சார்? அதை பண்ணுவோம் சார் ஓபிஎஸ்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா தொழிற்சங்கத்தின் தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட செயலாளர் திரு AA Arjunan நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
5ஆம் தேதி மனம் திறந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்துட்டு ஒரு காலைல செய்தியாளர் சந்திப்பு கொடுத்திருந்தார். இதில் என்னென்னா, பிரிந்து போன கட்சியில் வந்து பிரிந்து போனவர்கள் அனைவருமே இணைக்க வேண்டும். அப்படி இணைச்சா தான் வரக்கூடிய 2026 தேர்தலில் வந்துட்டு அதிமுக ஒரு வெற்றி நடை போடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Sengottaiyan வந்து ஆண்டிகள் கூடி மடங்கண்ட கதையை பற்றி பேசுகிறார். இதே சீனியர்னு சொல்லிக்கிற செங்கோட்டையன் அன்னைக்கு வந்து இதே ஓபிஎஸ் தான் சசிகலாவையும் அந்த குடும்ப சேர்ந்து கட்சி விட்டு வெளியே நீக்கணும், அப்போ தான் கட்சி இணைவுன்னு சொன்னார். நீக்கினாங்க. அது யாருக்கு யார் பண்ணது? ஓபிஎஸ் பற்றி தான் கேட்டா. அப்படி இவங்களை கட்சி விட்டு நீக்கிடணும், அவங்க வந்து இருக்கக்கூடாது, கட்சி அழிச்சது அவங்க தான், அம்மாவை சாவடிச்சது அவங்க. யார் சொன்னது? ஓபிஎஸ் அம்மா சமாதி வந்து உட்காந்து நான் தர்மம் எடுத்தேன்னு சொல்லிட்டு வெளியே வந்தார். இன்றைக்கி அந்த ஓபிஎஸ் ஏ சேர்த்துறேன்னு சொல்கிற நீ, அன்றைக்கி வந்து சசிகலாவையும் டிடி தினகரனும் நீக்கிறாங்க. அன்றைக்கி செங்கோட்டை எங்கே போயிருந்தார்? அங்கே தான் அங்கே தான் இருந்தார், இங்கே தான் இருக்காரு. பொதுச் செயலாளர் எடுக்கிற முடிவு வந்து எனக்கு மொத்த மாவட்ட செயலாளர்கள், செயற்குழு, பொதுக்குழு சேர்ந்து தானே எடுக்குது. அப்போ செங்கோட்டை என்ன பண்ணியிருந்தார்? அவர் ஒருத்தன் தானே போனார். என்ன நீ நினச்சினாக்கல ஒருத்தன் சேர்த்தணும், நினச்சினா வெளியே போனாக்கல இது கட்சியே என்ன? இன்றைக்கி அண்ணன் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் இல்லைன்னா அந்த கட்சியே இல்லை. இவங்கெல்லாம் கூறு போட்டு வித்துட்டு போனாங்க. சசிகலா, தினகரன், செங்கோட்டை இந்த மாதிரி ஆளுங்கள்லாம், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் கட்சி அவன் கூறு போட்டு வித்துட்டு அவன் வந்து ஒரு வியாபார பொருளாக்கிட்டு போயிட்டு போனாங்க. ஆனால் இன்றைக்கி பொதுச் செயலாளர் தலை எடுத்த பின்னாடி தான், அவர் தலைமை ஏற்ற பின்னாடி தான் கட்சி உருப்படியாக இருக்குது, கட்சி வந்து எழுச்சியாக இருக்குது. தொண்டர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் இவரை தான் முதலமைச்சராக வரணும், கட்சி இவரால் தான் காப்பாற்ற முடியும்னு சொல்லி எல்லாரும் எழுச்சியாகிறான். எங்கே எழுச்சியெல்லாம் போய் சொல்லுங்கள்?
இல்லை, தொண்டர்களுடைய மனநிலை வந்துட்டு எல்லாரும் ஒன்றிணைணும்னு இருக்குது. அதே போல் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் இதே மனநிலையில் தான் இருக்காங்கன்னு திரு செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லலாம் சார். அதாவது எதான் சொல்லலாம், ஆண்டிகள் சில பேருக்கு வெயில் இருந்தாலும் பிரச்சனையாக வரும், குளிர் இருந்தாலும் பிரச்சனையாக வரும். மென்டல் கேர் எப்படி வேணாலும் பேசுவான். தலைவர்களாக இருந்தாலும் எல்லாத்தையும் பேசுகிறாரு, வீட்டான போனால் எல்லாத்தையும் பேசுகிறாரு. அவர் போகிறதவெல்லாம் கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்காக கூட்டம் தேடுது. எந்த தொண்டை வந்து சொன்னான்? ஒரு தொண்டம் இல்லையே. ஏன் ஓபிஎஸ் வந்து சொல்கிறான், ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் ஏரியா வெளி தானே போகிற சுற்றுப்பயணம் பண்ணார். இன்றைக்கி லட்சக்கணக்காக மக்கள் கூடுது. இன்றைக்கி வந்து அங்கே இப்போ பெரிய பாலத்து பெரிய குளத்தில் தானே போகிறாரு. அங்கே உட்காந்து தொண்டர்கள் வரானே, அளவு கடந்து தொண்டர்கள் வராங்களே பார்க்குறதுக்கு. அது யார் பண்ணா? அவர் மேலே இருக்கிற ஆர்வத்துலேயும் அவர் மேலே இருக்கிற ஒரு மரியாதையிலையும் அவர் மேலே இருக்கிற விசுவாசம் தொண்டர்கள் வரான். அதிமுக விசுவாசம் தான் தொண்டர் வரான். எந்த தொண்டர் வரான் போய்ட எந்த தொண்டர் நினைக்கிறான்? இப்போ இதே வந்து ஓபிஎஸ் ஆகட்டும், தினகரன் ஆகட்டும், சசிகலா ஆகட்டும், Sengottaiyan ஆகட்டும், தனியாக போக சொல்லுங்கள். இவர் போகிற பொதுச்செயலாளர் போகிற மாதிரி போக சொல்லுங்களேன் பார்க்கலாம். 10 பேரும் முன்னாடி வர மாட்டான். ஏன் வந்து ஓபிஎஸ் வந்து அவன் தொகுதி நிற்காத போய் நீ ராமநாதபுரத்தில் நிற்கிற? சசிகலா வந்து இப்போ நிற்கிறது தானே தஞ்சாவூரில், TTV வந்து தஞ்சாவூரில் நிற்கிறது தானே. அவங்க மாவட்டங்கள் தானே, அவங்க மாவட்டம் தான் பிறந்த மண்ணு தானே. சன் ஆஃப் சாயில்னு சொல்கிறீங்களே, மண்ணின் மையன்னு சொல்கிறீங்கல்ல, போய் நிற்க வேண்டியது தானே. ஏன் நிற்கல? மக்கள் உங்களுக்கு அந்தளவுக்கு உங்க மேலே மரியாதை வச்சுக்கிறான், கட்சிக்காரன் வச்சுக்கிறான், ஒன்றுமே இருக்காது. இவங்க சொல்கிறதெல்லாம் சார், Sengottaiyan சொல்கிறது வந்து ஆண்டிகள் கூடி மடம் கட்டின கதை. நைட்டு பூரா பெரிய மடம் கட்டின ஆண்டிகள்லாம் படுத்து கிடப்பான் குளிரில். காலையில் தூங்கினா அடப்போப்ப அவன் வேலையை பார்க்கலாம், அவன் போய் அங்கங்கே பிச்சை எடுக்க போகலான்னு போயிடுவான். இதுதான் Sengottaiyan கதை. இதே ஓபிஎஸ் நான் கட்சி நான் தான் ஒருங்கிணைப்பாளர் அந்த இதுன்னு போட்டு எல்லாம் கேஸு போட்டு அதை போட்டு தலைமை கழகத்தை அடித்த இருக்கிற பயிரெலாம் அள்ளி போனேன், நீ தானே சொன்ன எல்லாம் நான் தான் நான் தான். இப்போ கடைசியில் என்னை சேர்த்துனா போகிற நிலைமைக்கு வந்துட்டல. இப்போ முதல்ல நான் தான் எல்லாம், நான் தான் ஒருங்கிணைப்பு, எனக்கு தான் பவர் இருக்குன்னு சொன்ன ஆள் என்னை கட்சியில் சேர்த்தி அது போதுன்னு சொன்ன நிலைமை வந்துடல. அந்த நிலையை தான் Sengottaiyan இருக்கிறார். அப்படி
கண்டிப்பாக இப்போ தென் மாவட்டங்களில் வந்துட்டு அதிமுக வலுவில் வந்திருக்கு. ஸோ இவர்களெல்லாம் இணைத்தால் தான் அதிமுக வலுவடையும்னு சொல்லிட்டு திரு Sengottaiyan சொல்லியிருக்காரு சார்.
சார், Sengottaiyan தென் மாவட்டம் மட்டும் என்ன சார் தெரியும்? தென் மாவட்டம் தான் போகிற சுற்றுறா சார். பொதுச் செயலாளருடைய வந்து சிறப்பான வரவேற்பு கொடுக்குறாங்க சார்.
மதுரை, திருமங்கலம் எல்லா பக்கமும் கொடுத்துருக்காங்க.
மதுரை, திருமங்கலம், அது ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி எல்லா தவளையும் அளவு கடந்து கூட்டம் வந்துல்ல சார்.
உசிலம்பட்டி
அப்போ அதெல்லாம் தனி, அதெல்லாம் பிம்பமாகுது. எல்லா தவளையும் வந்து பொதுச்செயலாளர் வந்தால் போதும். அவருடைய வண்டியை வந்து மக்கள் கடந்து நீந்தி தான் சார் போகுது. அவர் நேற்று முந்தானது கூட பேச பாருங்க சார். அப்போ திருமங்கலத்துலேருந்து இந்த பக்கம் வராரு, அங்கேருந்து இந்த பக்கம் 3 கிலோமீட்டர் நடத்துக்குள்ளே வண்டி எனக்கு 1.5 மணி நேரம் ஆகிப்போச்சு, அடுத்த பாயிண்ட் போகிறதுக்கு எல்லாம் முடியல கொஞ்சம் சார் அப்படின்னு இப்போ 20 நிமிஷம் மீட்டிங் முடிச்சுக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் என்ன சார் Sengottaiyan என்ன சொல்லலாம், நான் அம்மாவுக்கு ரூட்டு பார்த்தேன், அது பண்ண எல்லாம் தான் ரூட்டு பார்த்தேன், யார் இவர் மட்டும் தனியாக ரூட்டு பார்த்துட்டாரா? அதனால் சொல்லிக்கலாம். தென் மாவட்டங்கள் யார் உனக்கு தென் மாவட்டம் என்ன தெரியும்? உன் மாவட்டத்தில் கூட்டம் களை கட்ட போகுது, தென் மாவட்டத்துக்கு நீ ஏன் போகிற?
கண்டிப்பாக ஒரு கட்சியினுடைய மூத்த நிர்வாகி இப்படி சொல்கிறாரு, இதை வந்து பரிசீலிக்கணுன்ற மாதிரியான ஒரு குரல்கள் வந்துட்டு அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் இருக்குது.
இது குறித்தான என்ன மாதிரி முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறேன் சார்?
சார், இவரை கன்சிடர் பண்ணவே கூடாது. இவர் தான் இவருடைய இதெல்லாம் இதை பற்றியே வந்து பொதுச் செயலாளர் இதில் வந்து கட்சி காப்பாற்றணும், கட்சி எழுச்சியாக்கணும், தொண்டர்களை காப்பாற்றணும், தமிழ்நாட்டை காப்பாற்றணும், இந்த மாதிரி கொள்ளடிக்கிற கூட்டம் ஸ்டாலின் கூட்டத்திலேருந்து கட்சி இது தமிழ்நாடு மக்களை காப்பாற்றணும், நல்ல ஆட்சி கொடுக்கணும், இதான் இந்த எண்ணத்தில் சார் போங்கிறாரு. இந்த மாதிரி மடங்கட்டுற ஆண்டிகளை பற்றி அவர் நினச்சிருப்பார். இவரை 10 நாள் என்ன பண்ண போகிறாரு? இவர் ஒன்றும் போகிறதில்ல. இவரால் 10 நாள் என்ன பண்ண போகிறாரு? அவர் வீட்டில் போய் உட்காந்துக்குவார், அவ்வளோதானே. வராத தன்னுக்கு ஒரு மரியாதை நீ சீனியர் சொன்னால் சீனியர் இருக்கிற மரியாதை நீ காப்பாற்றிக்கணும் இல்லைங்களா? சீனியருக்கு இருக்கிற மரியாதை நீ காப்பாற்றிக்கணும். அந்த மரியாதை நீ காப்பாற்றிக்க மாட்டேன்றியே. உனக்கு ஏன்னா பிரச்சனை பொதுச் செயலாளர் எல்லாரும் தான் பார்க்குறோம். பொதுச் செயலாளரை எல்லாத்துக்கும் தான் பேசுகிறாரு. நீ போய் நேராக பார்த்து சொல்லு, இது மாதிரி இது மாதிரி என்ன பண்ணலாம், அதுக்கு தனியாக விளக்கம் கொடுப்பார்ல. அவர்கிட்ட போய் பார்த்து பேசுகிறதுக்கு உனக்கு வந்து உன்னால் முடியல. அவர் நேருக்கு நேராக பார்த்து பேசணுன்னாலும் முடியல.
இல்லை, இந்த செய்தியாளர் சந்திப்பில் கூட திரு எடப்பாடி பழனிசாமியோட பெயரே வந்து பயன்படுத்தலை. பொதுச் செயலாளர்ன்றாரு, முன்னாள் முதல்வர்ன்றாரு, அவரோட பெயரை பயன்படுத்தலையே Sengottaiyan.
அது மாதிரி ஆள் அவர் பேர் சொல்லாதே நல்லா இருந்தா சார். இவர் என்ன சார் சொல்கிறது? தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தமிழர்களும் சொல்கிறான் அவர் பேரை. அவர் தான் முதலமைச்சராக வரணும், மாண்பு அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சரும் தமிழக மக்கள் அத்தனை பேரும் சொல்கிறான். தனிப்பட்ட ஒரு செங்கோட்டனோ, தனிப்பட்ட ஒரு ஓ பன்னீர்செல்வமோ, தனிப்பட்ட தினகரனோ, சசிகலா சொல்லனாக்கள அவர் குறைஞ்சிருவாரா? குலைக்கிறது குலைச்சின்னு தான் இருக்கும். மழை குலைச்சி என்ன போகுது? அது மாதிரி தான் ஆகணுங்க.
Sengottaiyan பின்னாடி யாரோ ஒரு இயக்குறாங்களா அப்படின்ற, ஏன்னா திரு இவ்வளோ நாட்கள் அமைதியாக இருந்து திரு OPS அவர்களை கட்சியிலிருந்து பொறுப்பில் வந்து இணைக்கிறது, அந்த பொதுக்குழு வந்து Sengottaiyan கலந்துக்கிட்டாரு, அப்போயெல்லாம் அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுக்க வேண்டிய அவசியம், இவர் பின்னாடி இருந்து யாரும் இயக்குறாங்களான்னு
அதுதான் இயக்கிற போது அந்த ஆளே சொல்லிட்டாரு, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்க ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி. அவங்க தான் இயக்கிறாங்க. பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் இவங்க தான் இயக்கிறாங்க.
இவங்க சொல்லி இதை செய்வதனால செங்கோட்டையனுக்கு என்ன லாபம் இருக்கும்?
Sengottaiyan ஒரு இதை ஒரு தூண்டுகோலாக யூஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இந்த கோலும் உடையணும் தெரியும் அவனுக்கு. இந்த தூண்டுகோலை ஒன்றுமே இல்லை அவனுக்கு தெரியும். இவங்க எங்கெங்கேயே தூண்டி பார்த்தாங்க, எங்கேயே கை வச்சு பார்த்தாங்க, நடக்கலையே. இவங்க என்னென்ன பண்ணி பார்த்தாங்க சார், எதுவும் நடக்கலை. Sengottaiyan வந்து ஒரு சீனியர் அந்த மாதிரி ஒரு போரில் கொண்டா விட்டு பார்க்கலாமா? Sengottaiyan சீனியர்னா என்ன பண்ண முடியும்? Sengottaiyan சீனியர் தான் கட்சிக்காரன் போய் விழுந்துருவா, சொல்கிறத கேட்டுருவானே. சொல்லுங்க போகலாம். இவரே இப்போ நீங்கள் அவர் காலையில் வந்து அவங்க அந்த ஆஃபீஸர் அந்த கூட்டத்தை என்ன சொல்லி கூட்டம் இருக்காங்கன்னா, பொதுச்செயலாக வராரு, இந்த டூருக்கு வரும் பொழுது நாம் சிறப்பான வரவேற்பு கொடுக்கணும் அப்படி தான் நிறைய இன்டீரியர் பிளேஸ்லாம் சொல்லிக்கிறாங்க.
ஓ, edappadi palaniswami வரவேற்க தான் இந்த கூட்டம் கூடியிருக்கு.
பொதுச்செயலாக வராரு, அதுக்கு வரவேற்கிறதுக்காக அந்த நம்மெல்லாம் மீட்டிங் போட்டு பேசுவோம், சிறப்பான வரவேற்பு கொடுக்கணும். தென் சைடெல்லாம் பயங்கரமாக வரவேற்பு கொடுத்துட்டாங்க, தென் மாவட்டங்கள்லாம் மதுரை அது எல்லாம் வந்து நல்ல பயங்கர வரவேற்பு கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம அந்த ஏரியா அதோட மிந்திர மாதிரி நம்ம இது வரணும் அந்த மாதிரி சொல்லி தான் அந்த பக்கம் இன்டீரியர் ஆளுங்கள்லாம் சொல்லி கூட்டி வந்துருக்காங்க. சரி, அவங்களும் சரி பொதுச்செயலாளர் வராரு, நம்ம மண்ணுக்கு வரும்பொழுது நம்ம நல்ல வரவேற்பு கொடுக்கணும், கட்சிக்கு ஒரு பெருமை சேர்த்தணும் அப்படின்னு தான் நின்னாங்க. கடைசி இதை சொன்னும்பொழுது எல்லாம் அவன் பாட்டு புஷ்ஷுன்னு ஆகிட்டு போயிட்டான். இவரே என்ன பேட்டியில் கொடுத்தாரு? பொதுச் செயலாளர் பற்றி ஒரு குறை சொல்ல முடியுதா உன்னால்?
கட்சி நடத்துகிறாரு, கட்சி ஒரு குறை சொல்ல, ஒரு குறை சொல்ல முடிஞ்சதா சார்? ஒரு ஒரு வார்த்தை குறை சொல்ல முடிஞ்சது அந்த அளவுக்கு நடத்துகிறாரு கட்சி அவர்.
இல்லை, இப்போ edappadi palaniswami அவர்கள் பொதுச் செயலாளரான பின்னாடி இந்த கட்சியை தன்னோட கட்டுப்பாட்டுக்கு வந்த பின்னாடி எந்த அளவுக்கு admk வலுவடைஞ்சிருக்கு சார்?
சார், நீங்கள் அப்படி வலு அடைஞ்சுதான்றதுக்கு வந்து ஸ்டாலின் வளர்றாங்க சார். ஸ்டாலின் வந்து அவருடைய டூரை பார்த்தோன்னே, கூட்டத்தை பார்த்தோன்னே, அந்த கூட்டத்தை பார்த்தே வலுவடைஞ்சுன்னு தெரியும்ல. இப்போ சாதாரண ஒரு தலைவர் போகிறாரு, தலைவர் போய் அவங்க போய் நிற்கக்குள்ள இத்தனை லட்சம் கூட்டம் வருதுன்னு பொழுது ஆளுங்கட்சி சிஎம்மும் கட்சி தலைவனுக்கும் அவனுக்கு ஸ்டாலினுக்கே பயம் வந்துடுது இல்லை. அந்த மாதிரி தான் கட்சி அந்தளவுக்கு வச்சிருக்காரு, தொண்டர்கள் அந்த அளவுக்கு பதப்படுத்தி வச்சிருக்கிறாரு, தைரியப்படுத்தி வச்சிருக்காரு, கட்சி வளர்த்துறாரு, கட்சிக்காரனுக்கு வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாரு. நீ தைரியமாக பண்ணு, கட்சி பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்கன்றாரு. பூத் கமிட்டி போடுறாரு, பூத் கமிட்டி போட்டு இந்த ஆளுங்க நிர்ணயம் பண்ணுங்க, அந்த நிர்ணயம் பண்ண ஆளுங்க வச்சு வேலை வாங்குங்க, அதெல்லாம் அந்த அளவுக்கு செய்கிறாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் யாராலும் கொண்டு முடியலையே, அந்த அளவுக்கு பண்ணுறாரு அவர். அவருடைய செயல்பாட்டை பார்த்து தான் பயப்படுறாங்க. வேற என்ன, கட்சி இன்றைக்கி தெம்பாக இருக்குது சார். நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் உங்களால் தெரியுமே, அவர் கூட்டத்தை எவ்வளோ கூட்டம் நிற்கிது பார்த்தீங்களா? தென் மாவட்டம் தானே, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, திருமங்கலம், மதுரையெல்லாம் எல்லாம் தென் மாவட்டம் தானே, எங்கே போச்சு? ராமநாதபுரம், சிவகங்கையெல்லாம் தென் மாவட்டம் தானே, அந்த கூட்டம் எங்கே போச்சு? அதெல்லாம் எவ்வளோ கூட்டம் வராங்க சார், லட்சக்கணக்கான கூட்டம் வைக்கிறாங்க சார். யங்ஸ்டர்ஸ்லேருந்து வயசானவங்க வரையும் கட்சிக்கார பழைய ஆளுங்களும் நிற்கிறாங்கல்ல.
திருமங்கலத்தில் மிக பிரமாண்டமான கூட்டம்,
பிரம்மாண்டமான கூட்டம். அவர் தலைவரே பேசினார் மீட்டிங்கில், அண்ணன் பேசுகிறாரு, இந்த மாதிரி நான் அங்கேருந்து வரத்துக்குள்ளே கடலில் நீந்த மாதிரி போச்சு எனக்கு, அதனால் இந்த அடுத்து ஒரு பாயிண்ட்டுக்கு பேச போகணும் அப்படின்னு 20 நிமிஷம் முடிச்சுட்டு போகிறேன்னு சொன்னார். அதுதான் கட்சி வளப்படுத்திருக்கிறாரு. இன்றைக்கி சார் கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் சரி, தமிழ்நாட்டுக்கு மக்கள் மனசுலையும் சரி, எல்லார் மனசும் பதிஞ்சிட்டார் சார். 4 வருஷம் வந்து ஒரு சிறப்பான ஆட்சி. அவருக்கு வந்த சோதனைகள் என்னென்ன, இது எல்லா அந்த தொத்து நோய் வந்துச்சு இல்லை, கொரோனா, எதில் எல்லாத்துலேயுமே எல்லா நோய்களிலிருந்தும் மக்களை காப்பாற்றுனது, கொரோனாவில் காப்பாற்றுனது, கவர்மெண்ட் ஆஃபீஸர்களை சம்பளத்தை பிடிக்காமல் கொடுத்தது கவர்மெண்ட் ஸ்டாஃபுங்களுக்கெல்லாம்.
கொரோனா, புயல்,
அதே மாதிரி சாப்பாடு 3 வேளை சாப்பாடு எல்லாம் அம்மா உணவு எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்தது. சாப்பாடு எப்படிங்க குவாலிட்டியாக இருக்கணும், அது மாதிரி கொடுத்தது. அப்புறம் விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணது, ரெண்டு தடவை தள்ளுபடி பண்ணார். விவசாய கோஆபரேட்டிவ் தள்ளுபடி பண்ணது, பொங்கலுக்கு பணம் கொடுத்தது, கொரோனாவுக்கு பணம் கொடுத்தது. இந்த மாதிரி எத்தனை இதுங்களை அவர் பண்ணியிருக்கிறாரு. விவசாயிகளுக்கு எவ்வளோ உதவி பண்ணிக்கிறாரு. படித்த பசங்களுக்கு வந்து சரி கொரோனா பீரியட் இவங்க படிக்க முடியாது, அவங்களுக்கு ஆல் பாஸ் போட்டது. இவங்க வந்து மக்களை யாரும் மறக்கலை சார். இவங்க மறக்கடிக்க முடியாமல் பார்க்குறாங்க, அது நடக்காது. எந்த தொத்து நோய் வந்தாலும் தொத்து நோய் வருது இமீடியட்டாக மருந்து கொடுக்கணும்னு சொல்லி எல்லா ஹாஸ்பிட்டலும் வந்து ப்ரிகாஷன் பண்ண சொன்னார். அந்த கன்சர்ன் மினிஸ்டர் கூப்பிட்டு எந்த தொத்து நோய் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, கொரோனா மட்டும் இல்லை, எந்த தொத்து நோய் வந்தாலும் மக்கள் பாதிப்பட, குழந்தைகள் பாதிப்பட, கல்லூரி மாணவர்களோ பள்ளி மாணவர்களோ பாதிப்படக்கூடாது, பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க, அதை உஷாராயிருங்க அப்படின்னு சொல்லி அப்பப்போ கேட்டு பண்ணியிருந்தார். ஏன்னா கொரோனா போய் கூட ஒரு 6 மாதம் இது வரலாம் இல்லையா, அதனால் அதெல்லாம் ப்ரிகாஷன் சொல்லி சொன்னார், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னார்.
கண்டிப்பாக
அது மாதிரி அந்த கீ கொடுத்துன்னு இருந்தார் எல்லாத்தையும், ஆஃபீஸர்ஸ்லேருந்து அமைச்சர்லேருந்து எல்லாத்தையும் வந்து உங்க அதை பாருங்கள் இதை பாருங்கன்னு சொல்லிட்டே இருந்தார். இன்வால்மெண்ட் பண்ணார் மக்களுக்கு. அந்த வாழ்க்கையில் நம்ம இன்றைக்கி மக்கள் என்ன நினைக்கிறோம், அவர் மறுபடியும் முதலமைச்சர் இருந்தால் தான் தமிழ்நாடு காப்பாற்ற முடியும். அவ்வளோ கஷ்டத்துலேயும் அவர் வந்து எந்த வரியும் போடல, அரிசிலாம் அதே ரேட்டில் தான் கொடுத்தாரு, ரேஷன் ஃப்ரீயாக கொடுத்தாரு, வரி போட்டாரா?
கண்டிப்பாக.
ஒன்றும் போடல. அவர் மாண்புமிகு எடப்பாடியார் பண்ணதுலேருந்து இவங்க ஒரு பர்சன்ட் வந்து கவுண்ட் பண்ணல. ஆனால் அவர் என்ன மக்கள் வந்து செல்வாக்காக ஆகிட்டார், அதனால தான் ஆனார்.
இப்போ ஒரு செங்கோட்டையனுடைய செய்தியாளர் சந்திப்பு தொண்டர்கள் மத்தியில் ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா சார்?
ஒன்றுமே பாதிப்பு ஏற்படாது சார். நான் தான் சொல்கிறேன், செங்கோட்டையன் அன்றைக்கி வந்து ஒரு எவ்வளோ பேர் எவ்வளோ வந்துருப்பான் நீங்களே சொல்லுங்கள். செங்கோட்டை தானே எத்தனை பேர் நின்றுப்பான் டிவியில் காட்டினாங்களே,
பொதுமக்கள் நிறையா ஒரு கூட்டம் இருந்துச்சு சார்.
ஒரு குழுமே ஒரு 1000 பேர் 1500 பேர் அங்கே இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க 4 பேர் தான் தெரியுமே வெளியே மேட்ரு. வெளியேருந்து கூட்டியாந்து போய் என்ன சொல்லி தெரியுமா கூட்டி வந்திருக்காங்க, புதுச்சேரியில் அங்கே ஒரு டூர் வர போகிறாரு, அந்த டூரை நம்ம சிறப்பாக பண்ணணும் வாங்க அதை டிஸ்கஸ் பண்ணுறாரு அமைச்சர். அமைச்சர் தான் சொல்கிறாங்கன்னு வச்சு அவங்களுக்கு வந்து கூட்டியாக சொல்கிறாரு மாவட்ட செயலாளர் வாங்கன்னு சொல்லி கூட்டி வந்திருக்காங்க. இதுதான் நடந்தது. அங்கே போகும்பொழுது பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் சே என்னையா மனுஷன் எது கூப்பிட்டு இது பண்ணிட்டு போகிறானுங்க, பொதுச் செயலாளர் உயிர் கொடுத்து அங்கே வேலை செய்யிருக்கிறேன் இந்த இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு போய்க்கிறாங்க. எனக்கு அங்கேருந்தே ஃபோன் பண்ணாங்க, அங்கே இருக்கிற ஆளுங்க இந்த மாதிரி இவன் வந்து லூசு மாதிரி பண்ணுகிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அங்கே இருக்கக்கூடிய மனநிலை என்ன சார்? மக்கள் மனநிலை என்ன இருக்குது?
மக்கள் மணியை எங்களுக்கு வந்து கட்சியை வளர்த்தோம்னா அவர் தான், கட்சியை காப்பாற்றணும் அவர் தான், தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா பொதுச் செயலாளர் தான். எங்கள் பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான் கட்சி காப்பாற்ற முடியும், நாட்டை காப்பாற்ற முடியும், மக்களுக்கு நல்வாழ்வு கொடுக்க முடியும், படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும், இது மாதிரி விவசாயிகள் நல்ல ஒரு இது திட்டம் கொடுத்து விவசாயம் காப்பாற்ற முடியும். அது மாதிரி மட்டும் மக்கள் நினைக்க நம்புகிறோம். இன்றைக்கி மக்கள் இவங்கெல்லாம் என்ன தான் சொல்கிறது, முன்னாடியே ஆண்டிகள் கூடி மடம் கட்டுறாங்க சார். இது 4வது ஆண்டி மாடி ஆண்டி ஆண்டி. அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது.
ஒரு 6 அமைச்சர்கள் நாங்கள் வந்து கூடி வந்து எல்லாரும் ஒன்றிணை பற்றி பேசினோம். அவர் வந்து ஒன்றும் சரி சாய்க்கலன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மறுபடியும் இது போன்ற ஏதாவது அதிமுகவிற்குள்ள இது போன்ற ஒரு குரல்கள் எழுப்பப்படுமா?
கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லாது சார். நீங்கள்லாம் ஒரு பத்திரிக்கையாளங்க, ஒரு இப்போ எங்கள் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் போகிறாங்க பொதுச் செயலாளர், அங்கே இருந்து வந்த வர கூட்டத்தையோ கட்சிக்காரன் உணர்வுலையோ கட்சிக்காரன் எழுச்சி பார்த்தாக்கல அந்த என்ன இருக்குன்னு சொல்ல முடியுமா உங்களால்? அந்த என்ன இருக்குன்னு சொல்ல முடியுமா சார்? இன்றைக்கி வந்து மதுரையில் பண்ணின்னுக்கிறார் சார். இன்றைக்கி வந்து இப்போ அந்த ஓபிஎஸ் ஊரு தான் போகிறார், பெரிய குளத்துலேயே போகிறாரு. அங்கே எழுச்சான எழுச்சி தான் நிற்கிது மக்கள் அவர் பார்க்குறதுக்கு. அப்புறம் என்ன, எவ்வளோ 2 போஸ்டர் வச்சா சார் 1000 ரூபா கொடுத்தா ஒரு போஸ்டர் இருக்கும், ஒருத்த கொண்டு ஒட்டு ஓடி போயிட போகிறான், அவ்வளோதான். இவன் போஸ்டரே மக்களை பார்க்க போகிறான். அதெல்லாம் மக்கள்கிட்ட அவர் நம்பிக்கையாக இருக்கார். அவருடைய ஒர்க்கு, அவருடைய அதாவது இந்த சாதாரண எளிமை, அவருடைய பண்பு, அவர் நடவடிக்கை, மக்களுக்கு செய்கிற தொண்டு, அவர் பண்ண ஸ்கீமுங்க, அதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் நின்று போச்சு. கட்சிக்கார மனசுலையும் மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலும் அவர் தான் முதலமைச்சராக வரணும்னு சொல்லி முடிவுக்கு வந்துட்டான். மத்தியில் ஆளுங்கட்சி ஆளு பிஜேபி கூட அவர் தான் இனிமேல் அவரால் நம்ம விட்டா இவங்களை நம்மனா கட்சியாக இருக்காது, அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் நம்ம வந்து அவரை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது சார்.
திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு முடிச்ச பின்னாடி ஓபிஎஸ் உள்ளிட்டோர்லாம் வந்துட்டு இவரோட கருத்தை வரவேற்கிறதா செய்தியாளர் சந்திச்சு சொல்லியிருக்காங்க.
சார் இன்னொரு ஆண்டியும் சப்போர்ட் பண்ணுவான். இவங்க சொல்லி தான் சார் அந்த பேசுகிறான். வீணை பகடகையாது யூஸ் வீணாக போயிட்டான் அந்த ஆள். தன்னை ஒரு சீனியர்னு சொல்லிக்கிற இந்த ஓபிஎஸை பற்றி செங்கோட்டை என்ன சொன்னார்னு கட்சிக்காரன் சீனியர் லீடர்ஸ்லாம் தெரியும். ஓபிஎஸ் யார் யாரை ஒழிச்சான்றதும் எல்லாருக்கும் தெரியும். கட்சியில் அம்மா கிட்ட இருக்கும்போது யார் யார் நெருக்கமாக்குறாங்களோ அந்த நெருக்கமாக்குறவங்களெல்லாம் சசிகலா குரூப்போடு சேர்ந்து ஒழிக்கிற ஆள் ஆயுதமாக பயன்படுத்து ஓபிஎஸ் தான் பயன்படுத்துவாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி தலைமை பொறுப்பு இருக்கிறவங்க கூட எல்லாருக்கும் தெரியும். அது என்ன இப்படி யோக்கியமான ஆள் இவரை கொண்டு இது பண்ணுறாருன்னு சொல்கிறாரு இவர். ஏன் சார் எந்த கட்சிக்காரன் சார் வந்து நமக்கு தலைமை காலத்தில் போனோம்னா கேட்டு அந்த கதவை மேலே கால் வச்சு உடைப்பானா சார்? இவனா அடிப்பானா சார்? அதை பண்ணுவோம் சார் ஓபிஎஸ். நீ தானே சசிகலா குடும்பத்தை தூக்கி வெளியே போடுங்க, அப்போ தான் கட்சி ஒன்றா இருக்கும், நான் நல்லா இருக்க முடியும்னு சொல்லி பண்ணல. நீ தானே அம்மா சபாவில் போய் தர்ம யுத்தம் ஆரம்பிச்ச, மௌன யுத்தம் பண்ணிட்டு தர்ம யுத்தம்னு சொல்லிட்டு இருந்த. அப்புறம் நீ என்ன இன்றைக்கி புதுசாக வந்து இவங்கெல்லாம் சேரணும், செங்கோட்டையன் சீனியர் மேனு, அண்ணா அது தலைவர் எம்ஜிஆர் கூட இருந்தவர், அம்மா கூட இருந்தவர் சொல்கிற, அது எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் தானே சார் தெரியும். அவர் செங்கோட்டையன் வந்து புரட்சித்தலைவர் கூட இருந்தார், புரட்சித்தலைவர் அம்மா கூட இருந்தார், அது எல்லாருக்கும் தெரியுமே. அது இல்லைன்னு சொல்கிற பொதுச்செயலர் இல்லைன்றாரு, பொதுச்செயலர் இல்லைன்னு நான் சொன்னார், எல்லாருக்கும் தெரியும். அதுக்காக நீ சொல்கிற அநியாயமான வழிகள்லாம் ஒத்துவர.
இப்போ ஏன்னா ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் என்ன கேட்குறாரு, எனக்கு பதவியே வேணாம், கட்சியில் சேர்த்தா மட்டும் போதும் தானே சொல்கிறாரு, அவர் சேர்க்கறதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தானே கேட்குறாரு.
என்ன பண்ண, நான் தான் என் ஒருங்கிணைப்பாளர், இவருக்கு வந்து பவர் கிடையாது, நான் தான் ஒருங்கிணைப்பார், நான் தான் ஒருங்கிணைப்பார், நான் தான் கட்சி வழி நடத்துவேன், நான் கொஞ்ச நாள் வந்துடுவேன், திரும்ப வந்துடுவேன்னு சொன்னே இல்லையா? அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ண, என்னென்னமோ இப்போ ஜெகஜாலெலாம் பண்ணி பார்த்து உன்னால் முடியல. அவர்கிட்ட உன்னால் எதிரே கூட நிற்க முடியாது. கடைசியில் என்னை கட்சி சேர்த்தனா போதும், எனக்கு பதவி வேணான்ற, அப்படி தான் பண்ணுவாங்க.
இல்லை, இந்த முடிவில் கடைசி வரைக்கும் அவர் இருப்பாருன்ற சந்தேகம் தானே சார்.
யார் கடைசி வரைக்கும் இருந்தாங்களோ அவன் ஏன் அந்த மாதிரி தூண்டி விட்டு திருறாந்தால
ஓபிஎஸ் அவர்கள் ஒருவேளை கட்சியில் வந்து பதவி இல்லை பதவியே வேணான்னு சொல்லிட்டு சேர்ந்த பின்னாடி
சும்மா சார். அதெல்லாம் இப்போ உள்ளே வந்த சேர்த்துட்டாருன்னா 10 பேர் கூட வச்சுக்கின்னு அதுக்கு ஒரு இது போடுவாங்க. அந்த ஆளை பற்றி அவருக்கு தெரியும் சார். ஏன் சார் சாதாரண இருக்கிற மக்களுக்கு அந்த ஆளை பற்றி தெரியும்னா இப்போ பொதுச்செயலாளர் அவரை பற்றி தெரியாதுமா? அதே கேபினெட்டில் இருந்தவர், அங்கேயே கூட இருந்தவர், அவரும் அம்மாவுக்கு நம்பிக்கையாக இருந்தவர். அவர் வந்து பொதுச் செயலாளர் வந்து மந்திரியாக இருக்கும் பொழுது அவர் எவ்வளோ தொந்தரவு பண்ணாங்க, மந்திரி இல்லாத பொழுது எவ்வளோ தொந்தரவு பண்ணாங்க, அதெல்லாம் அனுபவிச்சு வந்தவர் தானே சார். அவர்களுக்கு தெரியாமல் இருக்கும். என்ன சொல்கிறீங்க? அதனால் அவருக்கு எல்லாம் இந்த ஆள் பண்ணுறது போல தான் தெரியும்.
சார்? எவ்வளோ பேர் கட்சியில் வந்து மன்னிப்பு கூட கொடுத்து சேர்த்துனாரு சார். இருந்தாலும் ஏன் சேர்த்து பண்ணுறாரு? அது இவனுடைய நடவடிக்கைகள் அப்படி. சசிகலா கூட்டத்தோட நடவடிக்கை அது இப்படி. சசிகலா, தினகரன் இவங்கெல்லாம் வந்து என்னவோ தன்னை ஒரு பெரிய அரசியல் வித்தகர்களாகவும் பெரிய ஜமீன் பரம்பரை மாதிரியும் காட்டிக்குவாங்க. அது ஒன்றும் இல்லை. ஓபிஎஸ் வந்து பெரிய நாம் வந்து ரொம்ப பெரிய இன்டெலிஜென்ட்டு, பெரிய ஃபினாமினன் ஃபிகர் அப்படி அப்படி காட்டுவோம். அப்படி அங்கே ஒன்றும் இருக்காது.
இப்போ வந்து இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் திரு செங்கோட்டையனுடைய அரசியல் எப்படி சார் முடிய போகுது?
Sengottaiyan வந்து நடந்து நடந்து போச்சுன்னு பொதுச் செயலாளர் கம்முன்னு மன்னிப்பு கேட்டு ஒழுங்காக அட்ஜஸ்ட் பண்ண போனாலும் நல்லா இருப்பார். அது பொதுச் செயலாளர் முடிவு பண்ணிக்குவார். நீ இப்படியே பண்ணியிருந்தனாலும் உங்கள் அதை உங்கள் ஓபிஎஸ் மாதிரி அதோட மோசம் போகும், அவ்வளோதான். இப்போ சரி நடந்து நடந்து போச்சு, நான் தெரியா பண்ணிட்டேன் அப்படின்ற கண்டியில் அவர்கிட்ட தனியாக பேசி ஏதோ பண்ணி கம்முன்னு அமைதியாக போயிட்டாருன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லை ஆனால் இப்படி தான் பண்ணியிருப்பேன்னா உங்கள் அதை அவன் ஓபிஎஸோட மோசமாக போகும், அவ்வளோதான். ஒரு சீனியர் மேன்றது சீனியர் அந்த ஒரு நடவடிக்கை சீனியர் காட்டிக்கணும் சார். உன்னால் ஒரு வார்த்தை அவர் பேர் சொல்ல முடியுதா பார்த்தீங்களா? அவர் மேலே குற்றங்கள் இருந்தாங்கல்ல, பொதுச்செயலாளர் மேலே குற்றம் இருந்துச்சுன்னா நீ அவர் பேரை இண்டிகேட் பண்ணி சொல்லலாம். என்ன சொல்கிறீங்க? அவர் உனக்கு மனசில் குற்றம், சரி அவங்க சொல்கிறாங்க நான் செய்யணுமே கூட செய்ய சொல்கிறேன், அது எதுக்கு செய்கிற அந்த வேலையை? சீனியர்ங்கிறோம் சீனியர்ட்டி காப்பாற்றிக்கணும். என்ன சொல்கிறீங்க? உன்னை பார்த்து நாலு பேர் மதிக்கணும், மதிக்கிற மாதிரி நடந்துக்கணும். நீ இந்த மாதிரி வந்து எதுக்கெடுத்தாலும் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாக்கல அது நடக்காது. இவர் சொல்கிறாரு அம்மா கூட வந்து நான் இருந்தேன்னு சொல்லி, அம்மா இவர் ஏன் ஒதுக்கி வைக்கணும்னு அதே கட்சிக்காரனுக்கு தெரியுது இல்லை. இதெல்லாம் சொல்லலாமா? இவர் தான் அசிங்கிறது.
நிச்சயமாக சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.